அண்ணா
அரண்மனைக்கு வந்தாய். அந்நிடத்தில் ஒருவேளை சாதம் சாப்பிட்டு அதான போனேன் உனக்கு நல்லது. வந்தியா சாப்பிட்டுமா போனமான்னு இருக்கணும். என் விஷயத்தில் தலையிட வேண்டாம்.
ஐயோ அண்ணா, இந்த ஒருவரும் என்னை காப்பாத்தினால் போதும். என்னை காப்பாத்தாத விட்டுட்டுனா என் குலத்துக்கே அகமானம் நேர்ந்து விடும். என் குலத்துக்கு என்னால் வங்க வந்து விடும் அண்ணா.
தங்கா, உன் குலத்தை பற்றி நீ ஏன் இவ்வளவு பெருமையா பேசுகின்றேன்?
அண்ணா,
அண்ணன் சுதர்சன சக்கரம் அந்த கந்தர்வன் சிரத்தை அறுக்காத வந்தால் எனக்கல்லவா அவமானம்?
ஐயோ அண்ணா, என் மன்னவர் பிறந்த குலம் அதாவது சத்தியம் தவறாத உத்தம குல கோடு தவறாத குருகுல வம்சம், சந்திர குலத்திலே வார்க்கப்பட்டவர், அதாவது பிறந்தவர். அந்த குலத்திலே நான் வார்க்கப்பட்டவன் ஐயா.
ஓஹோ,
என்னால் என் குலத்துக்கு அகமானம் வந்தால் என் மன்னவருடைய குலம் என்னாவது அண்ணா?
அப்ப என் குல பெருமை என்னாவது?
அண்ணா
உன் குலம் உனக்கு பெருசா போகும்போது என் குலம் எனக்கு பெரிதா இருக்காதா?
மாயவா அண்ணா, அண்ணா எனக்கு தாயும் இல்லை அண்ணா. அண்ணா அண்ணா எனக்கு தந்தை இல்லை. அண்ணா எனக்கு தங்கச்சி போச்சு அண்ணா, சொல்வதற்கு யாரும் இல்லை அண்ணா.
தங்கா,
ஆயவா, ஐயோ எனக்கு அண்ணனுமே அண்ணா. அக்கா ஆதரிப்பா அண்ணா, நம்பியும் வந்த சாமி, என் அண்ணன் ஆதரிப்பார் என்று உன்னை நம்பி வந்தேன் அண்ணா. அண்ணா, எனக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அதாவது விவரம் தெரிஞ்சது அவங்களும் ஆண்டு வடிச்சிட்டாங்க.
அழுக வேண்டாம்.
இருப்பினும் எனக்கு அண்ணன் இருக்கிறான், தம்பி இருக்கிறான், என் சொந்தம் வந்திருக்குது. எல்லாத்தையும் தாங்குவார் அண்ணன் தம்பி, அதாவது ஆதரிப்பார் என்று சொல்லி உன்னை மலை போல் நம்பி வந்திருக்கிறேன் அண்ணா.
ஓ அம்மா, என்னோடு உடன் பிறந்த என் தங்கை, உனக்கு என்ன சீதம் வேணாலும் அத்தனை செய்யறதுக்கு அண்ணன் நான் இருக்கிறேம்மா.
அண்ணா
உனக்கு நகை நட்டு வேணுமா இல்ல துணிமணி வேணுமா, என்ன வேணாலும் என்ன கேளு, உனக்கு அண்ணன் நான் எடுத்து கொடுக்குறேன். இந்த சுதர்சன விஷயத்தில் மட்டும் நீ தலையிடக்கூடாது.
இல்லை அண்ணா, இல்லை எனக்கு அதாவது சாதம் கூட வேண்டாம். உன் வீட்டுல இருக்கக்கூடிய துணிமணி நகைநட்டெல்லாம் கூட எனக்கு வேண்டாம் அண்ணா.
ஒரு பொண்ணுக்கு என்னப்பா வேணும்? நல்லா வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, வேணுங்கிற அளவுக்கு பொண்ணு எல்லாம் போட்டு கட்டி கொடுத்தாச்சு.
அண்ணா
இன்னும் என்னப்பா வேணும்?
ஒரு மனுஷனுக்கு மானமே பெருசு அண்ணா, அதாவது பிராணம் பெருசு இல்ல. சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டும், அவதான் மனிதன். அதனால் மானத்தை இழந்து விட்டு இந்த மானகட்ட ஜென்மத்தை வைத்து எதுக்கு வாழ வேண்டும்?
இப்ப உனக்கு என்ன வேணும்?
அதனால் நான் சொல்லக்கூடிய சொல்லை காப்பாற்ற வேண்டும். அதனால் அந்த சக்கரத்தை மட்டும் திருப்பினா போதும்
சத்தியம் செய்தது நீயே போய் காப்பாற்றிக்க வேண்டியதானே. என்னிடத்தில் வந்து முறையிட்டா நான் என்னம்மா பண்ணட்டும்?
அண்ணா. நான் காலோடு சோரம் செய்யக்கூடிய ஒரு பெண், என்னால சக்கரத்தை திருப்ப முடியாது அண்ணா.
அம்மா, உன் குலத்தை பற்றி சந்திர குல பரம்பரை என் குலத்துக்கு என்ன சத்தியத்தை காப்பாத்தலாம்னு பெருமையா பேசுறல. ஏன் உன்னுடைய கணவன்மாரிடத்தில் சொல்லி போய் அந்த வேலையை பார்க்க வேண்டியதானே?
அண்ணா என் மன்னவர் ஐவர் ராஜாக்களும் ஆரணிமான வனவாசம் போயிட்டாங்க. துரியன் செஞ்சு வஞ்சகத்தால் என் மன்னவர் வனவாசம் போயிட்டாங்க. உனக்கு தெரியாதா? எங்க இருக்கிறாங்க எப்படி இருக்கிறாங்கன்ற கூட என் கணவன்மார் தெரியாது. அதனால் இன்று தினத்திலே என்னை ஆதரிக்க வேண்டியது உன்னுடைய கடமை என்ன. நீதான் காப்பாற்றணும் அண்ணா. நான் செய்த தப்புக்கு உன் பாத உன் காலை கூட பிடிக்கிறேன் அண்ணா, என்னை காப்பாத்தண்ணா.
தங்கா, என் பொறுமையை அதிகம் சோதிக்க வேண்டாம்.
அண்ணா
ஒருபோதும் சுதர்சன சக்கரத்தை திருப்ப முடியாது. கந்தர்வன் சிரம் என் பாதத்தில் வர வேண்டும் என்பதை உறுதி.
ஐயோ அண்ணா, என் மானத்தை காப்பாத்து காப்பாத்து என்று நான் கத்துகிறேன் கதறுகிறேன்.
எப்படி இந்நேரத்துக்கு அஞ்சாங்கல் ஆடுறது?
நான் வைத்த சபதம்தான் பெருசு அப்படின்னு சொல்கிறாய் அண்ணா. என்னை காப்பாத்தண்ணா, கந்தருடைய சிரத்தை காக்க வேண்டும் அண்ணா.
தங்கா, இப்படி அழுது கொண்டிருந்தால் கண்ணன் இறந்து விட்டான்னு யாராவது செத்து போயிட்டான்னு சாவுக்கு வந்துருவாங்க.
அண்ணா
ஏ யாராங்க, நீயா வெளியே போறியா இல்ல கழுத்து புடிச்சு வெளியே தள்ளட்டுமா?
ஐயோ அண்ணா, என்னை காப்பாத்துவா அண்ணா, என்னை காப்பாத்த அண்ணா, என்னை போக சொல்ல வேண்டாம்
ஆ
தங்கா, நீயா
அண்ணா.
வேலுண்ணா
மரியாதையாக இந்த நாட்டை விட்டு புறப்பட்டா உனக்கு நல்லது. இல்ல நானே ஆள் வச்சு துரத்தி விட்டுனா நல்லா இருக்காது.
வேலண்ணா.
அண்ணா கஷ்டம் என்று வந்திருக்கிறேன். என்னை இந்த நேரத்தில் என் கஷ்டத்தை காப்பாத்தாத என் வீட்டை விட்டு போய் என்று சொல்கிறாயே, எந்த விதத்துல அண்ணா நியாயம் அண்ணா? எனக்கு யாருன்னா இருக்கிறாங்க உன்னை விட்டா? என்னை காப்பாத்துண்ணா, என்னை கைவிட்டு போற அண்ணா.
வாமா வாமா ஓ என் முகத்திலே முழிக்காதே, புறப்படு.
அம்மா இங்க பாரு, எப்ப இரியா பட்டு புள்ள வந்து கை நீட்டி கிளம்பி என்பது இடிச்சு தள்ளுற நீ.
ஏய் என்ன இடியாவா?
ஏம்மா ஒரு பெண்ணுன்னு பாராம புடக்கல் பிடிச்சி தள்ளிவிட்டான். இது ஆயினா அடுத்ததுக்கு மேல மரியாதை பார்க்காத, மரியாதை பார்க்காத.
ஆ முன்னாடியே
ஒரு பெண் என்று கூட பாராமல் பெண் என்றால் பேயுமே மனமரங்கம்.
ஆமா ஆ போடு, புடி சொல்ற, புடி சொல்ற, விடாத புடி.
அட சண்டாளா, நயவஞ்சகா, கள்ளச்சிக்காரா, ஒரு பெண் என்று
நானா? ஏமா இவ்வளவு நேரம் அண்ணான்னு என் காலை புடிச்சு அழுத்துட்டு இருந்தா பரவாயில்ல சண்டால.
ஒரு பெண் என்று கூட பாராமல் வீட்டு விட்டு வெளியே போட்டு கழுத்து பிடிச்சி தருகிறாயே.
போதும் போதும், அண்ணனை
யாரு போடு?
ஏமா அண்ணம்மா
அப்படி போடு,
யாரு? என்ன வெங்காயத்துல இருக்கிறன்னா?
போடு, விடாத புடி.
என்ன வெங்காயத்துல இருக்கிறன்னா?
ஆ சொல்லு,
இவன் எனக்கு அண்ணனா?
அண்ணன் இல்ல, மேட்டூர் கூட விழுந்துடணும், போகக்கூடாது.
விடாத புடி.
கரெக்ட்.
இல்ல என்ன என்ன சொன்ன?
இப்ப சொன்னிய இப்பேற்பட்ட வார்த்தை சொன்னதுக்கு மேட்டர்ல கூட விழுந்து போயிடணும்.
மேட்டூர் கூட விழுந்துக்கணும், போகக்கூடாது.
பெரியாட்டி
அப்ப போட்டு மறுபடியும் அடி வச்சிடாத, நேற்று போய்.
மேட்டர்ல கூட விழுந்து செத்து போயிடணும்.
ஆ
மறுபடியும் அண்ணன் முகத்துல முழிக்காதுன்னு சொல்லுது.
அண்ணன் மாத்திரம் முழிக்க கூடாது.
ஏன் நீயே சம்பாதிச்ச
என்னது?
பின்ன தள்ளக்கல என்ன மரியாதை?
என்ன ஏன்
இப்படி அப்ப
யாரா சம்பாதிச்சது வீடு? யார் சம்பாதிச்சது?
ஊடு எங்குது? ஊடு எங்குது?
எங்கடா சம்பாதிச்ச?
ஏன்
எந்த கையில சம்பாதிச்ச வீடு? எந்த கையில சம்பாதிச்ச? இரு, வீடு யார் சம்பாதிச்சது? எங்க அப்பா சம்பாதிச்சது.
இந்த ஊடு எங்க அப்பன் சம்பாரிச்சு, எங்க அப்பன் சம்பாரிச்சு,
எங்க அப்பா சம்பாதிச்சதா? எங்க அப்பா சம்பாதிச்சது, எங்க அம்மா சம்பாதிச்சது. இவனுக்கு என்ன உரிமை இருக்குது? அந்த உரிமை எனக்கு இருக்குது.
அப்படி
உங்க அப்பன் சம்பாரிச்சுதான் இருக்கட்டும். கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது நகை நட்டெல்லாம் போட்டு கட்டி கொடுத்துட்டோம்ல, உன் உரிமை அதோட முடிஞ்சு போச்சு. வந்தியா?
எங்கடா கட்டி கொடுத்த? எங்க கட்டி கொடுத்த? வெங்காயத்தை கூட்டி கொடுத்தோம், வாயத்தினோம், வயசுல இருக்கிறோம், போக்கத்து நாய், புறம்போக்கு நாய். வாய் அண்ணன் கூட வந்து போடுவோம், அண்ணன் கூட பார்க்க மாட்டேன்.
அதெல்லாம் செய்யக்கூடாது.
சொல்ல மாட்டேன்.
நீ அந்த மாதிரி செய்யக்கூடாது.
வதக்கூடாதா?
செய்யக்கூடாது.
இவன் கழுத்து பிடிச்சது வேலை மாதிரி கழுத்து பிடி
அது நம்ம அது தப்பா. நம்ம அண்ணன் அடிச்சா ஒரு அடி அடிச்சா
ஏன் எப்படி தள்ளுவான்?
வேலைண்ணா
யாரு இவன் கழுத்து பிடிச்சி தள்ளினானே?
கூட பிறந்தது
அதுலயும் பாரு, என் காசு திருட்டிக்கிட்டான்.
இரு. ஒரு கூட பிறந்தவன் ஒரு தங்கச்சி ஒரு அடி அடிக்கிறதுக்கு ஒரு அண்ணன் உரிமை இல்லையா?
இல்ல யாரு சம்பாரிச்சு உடனே பிடிச்சி தள்ளினானே?
எல்லாம் அடிக்கலாம்.
உங்க சம்பாரிச்சு உனக்கு மட்டும் சொந்தமா? எனக்கு தோட்டல பாதிக்குது பாரு.
ஏமா
நூறுக்காரு கவுண்டு மாற வச்சு சொத்தை ரெண்டா பிரிச்சு போடுவான்.
ஏமா கோவ கோவப்படாதம்மா, பிரஷர் வந்துடும், கோவப்படாத.
அந்த வளர்த்தியா
இல்ல
ஏமா
நின்றுக்கிறான் அந்த ஆள்.
என்ன என்ன ஏ
உனக்கு கல்யாணம் இருங்க,
மயில
அம்மாட்டி நல்லா இருக்குது, மானு கட்டு போயிடும்.
கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போதே பொன் பொருள் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சு விட்டோம்.
எங்க வெங்காயத்துல கொடுத்தா பிச்சைக்காரன் அடிச்சாலும் சொப்பு போட்டுட்டு இருந்தாலும் ஒண்ணு கொடுக்கற இவன் இவன் கொடுத்தா பண்ணானா?
போய் கூப்பிடு அந்த ஆள் வளர்த்தியா இருக்கிறான்.
ஒன்னும் பெரிய பேருக்கு எடுத்தா போதும், வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஓட்டு.
அந்த அண்ணன் கூப்பிடுதுங்க
இல்ல கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு வழி இல்ல. பக்கத்துல நாயி கூட்டிட்டு ஓடின்னு கூட்டி கொடுத்தாரு. நீ
ஏமா இதெல்லாம் இவங்க சொன்னா என்ன நினைப்பாங்க?
நகை போட்டு கட்டி கொடுத்தியாடா? இல்ல இந்த பார்த்திய பார்த்திய முன்ன பார்த்தா பின்ன வாய் மூணு வாய் மூணு நல்லா இருக்காது.
கூப்பிட்டாங்க
பொம்பளைங்க எல்லாம் சிரிக்கிறாங்க, குடும்ப மானமே.
இல்ல எங்க அத்தை மகனை முன்ன பார்த்தனா பின்னால பார்த்தனா?
உள்ள என்னமோ கூப்பிட்டாங்க.
இவன் அத்தை மகன் தெரியுமா, மாமா மகன் தெரியுமா?
என்ன நான் பரமேஷ் அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி என்னமோ கூப்பிட்டாங்க.
கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு வழி இல்ல, செலவுக்கு காசு இல்ல, கூட்டிட்டு ஓடி போயிருந்தா.
ஐந்தூரண்ணே அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்னு.
ஏண்டா உன் பொண்டாட்டி எட்டு பேர் இருக்கிறாங்க, அவங்கள கூட்டி கொடுக்கறது யாருக்கு போட்டா?
தங்கம்
ஊர் மேல கூட்டி கொடுக்குறது. உன் புள்ள இருக்கிற உன் புள்ளைய கூட்டி குடிக்கிற கூட்டி கூட்டி கொடுக்குறதா? அப்ப நான் ஏமாந்து இருக்கிறேன், என்ன கூட்டி கொடுக்குறேன்?
நான் என்ன ஏன் தவறு செஞ்சேன்? என் தங்கச்சி ஒருத்த மேல ஆசைப்பட்டுட்டான். எங்க அப்பனும் எங்க அண்ணனும் இதுக்கு தடையா இருக்கிறாங்க.
இல்ல
சரி தங்கச்சி நல்லா பொழிட்டுமே மாதிரி வந்தாமா மாப்பிள்ள எல்லாம் கூட்டிட்டு ஓடிருன்னு சொன்னது ஒரு தப்பா?
சரி இருங்க, இப்ப தங்கச்சி பொழையான்னு கூட்டி கொடுத்தேன், சேர்த்து சேர்த்து விட்டேன்.
டேய் கூட்டி கொடுத்த நான் சேர்த்து வச்சுன்னு சொல்றேன்.
சரி ஒன்னோடு இருந்தா பரவாயில்லையே.
கூட்டி கொடுத்து வாங்கி தின்னு வலிச்சு நாளு நீ.
ஏமா ஒன்னோடு இருந்தா பரவாயில்லையே, எத்தனை கூட்டி கொடுத்துருக்கு அது சொல்லு.
என் புருஷமா இருக்கு எத்தனை கூட்டி கொடுக்குறது?
புடி புடி
அங்கங்க கை நீட்டு பொண்ணெல்லாம் கூட்டி கொடுத்து வாங்கி தின்னுமா? ஏண்டா நீ நல்லாடா?
ஏமா எல்லாம் பாக்குறாங்க.
சரியான பிடிக்காதா?
ஏமா ஏமா எதா இருந்தாலும் வீட்டுல பேசிக்கலாம்.
இரு, இரு.
ஆமா ஏமா எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்து பேசிக்கலாமா?
ஏன் குளம் டேய் டேய் மாலை கட்டு போயிடும். என் குளத்துக்கும் உன் குளத்துக்கும் ஏழு வச்சு எட்டுமா பாய் போட்ட பத்துமா? பிச்சைக்காரன் அடிச்சாலும் பிச்சைக்காரன் நாட்டு ஏன்டா ஊடா ஒரு உனக்கு ஊடா வாசலா என்ன இருக்குது? வாடகை உனக்கு என்ன இருக்குது? ஆ கடுப்பு இருக்குதா?
என்ன இல்ல ஓட்ட ஊடு இல்ல உக்காந்து என்ன என்ன பேச முடியுமா?
படுக்க பாய் இருக்குதா? என்ன இருக்குது?
எது
ஏய், இவன் மாடாடி மேய்ச்சி மாமியா கிட்ட போய் மத்தால அடிப்பட்டவன். ஏன்டா மூணு கட்டவன் நீ? நீ வந்து என் குளத்தை பத்தி பேசுற? என் புருஷமா உன்னோட உன் குளமோட என் குளம் சின்ன குளமா?
ஓ உங்க குளம் எப்பேற்பட்ட குளமா தங்கா?
சரியான சந்திர குளம்.
சரியான கந்தர கோலம்னு சொல்லு.
ஏய், உங்க அம்மா ஒரு ஜாதி, உங்க அப்பா ஒரு ஜாதி, நீ ஒரு ஜாதி. மாடாடி மேய்ச்சி மாமியா கிட்ட போயிட்டு மத்தால அடிபட்டாரு.
சரி நான் தான் ஒவ்வொரு ஜாதிக்கு பிறந்தேன்னு சொல்றேன். என் கூட பிறந்தவன் நீ என்ன ஜாதியா இருப்ப?
நான் யாரு? நான் எங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்தேன். யாரு? இவன் மாடாடி மேய்ச்சி இடையூறு குளத்துல அடி வாங்கினவன்.
அது நம்மளுக்கு இல்ல கூட அவங்களுக்கு தான் சொந்தமே.
இவன் நல்லாடா? சரியான பிடிக்காதா?
மாடு மேய்ச்சி ஆடு மேய்ச்சி கூட உங்களை வளர்த்தனா ஒரு கூட பிறந்த அண்ணனை என்னன்னா கேக்குறா பார்த்தா இவளா ஒரு பொம்பளையா?
இல்ல இவன் மாமியார் இரு. ஏய் வாய் பேசாத, வாய் பேச. இவன் நல்லா ஐயா மாடாடி மேய்ச்சிட்டு மாமியார் கிட்ட போனாரு.
இவளா ஒரு தங்கச்சியா?
இவன் சரியான பிடிக்காதா?
அதான் சொல்லுவேன்.
மாமியார் சேர்த்தலாமா? ஏண்டா மாமியார் சேர்த்து மத்தால அடி வாங்கினவன் நீ என்ன பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதிக்குது?
கோமாளி உக்காந்து பேசிடு.
ஐயா கொஞ்சம் அமைதியாரு. இது எங்க குடும்ப பிரச்சனை, யாருன்னு தலையிடக்கூடாது.
வேற என்ன?
இல்ல என்ன கழுத்து பிடிச்சு தள்ளுறானே பிச்சைக்கார நாட்டு இருந்துகிட்டு ஏண்டா நீ நீ சரியான ஆளா இருக்க?
தெரியுமா? நான் பிச்சைக்காரனோ இல்ல பணக்காரனோ அது உனக்கு தேவையில்ல. வந்தியா ஒரு வேளை சோத்து சாப்பிட்டியா போயிட்டே இருக்கணும். தங்கச்சியோட வேலை அதுலதான்.
கோமாளி இங்க வா.
ஆ ஏப்பில்ல
ஏய் புள்ளையா,
இவ்வளவு ஆனதுக்கு அப்புறம் நீ அண்ணன், நான் உனக்கு அண்ணன் இல்ல, நீ தங்கச்சி இல்ல.
என்னம்மா என்ன பேச முடியுமா?
ஏய் அண்ணன் ஏதாவது பேசணுமா?
என்னவா
நம்ம
என்ன பேசணுமா?
ஏன்னா டேய் டேய்
பேசணுமா?
அருமையா போச்சு போ.
பாரு எப்படி ரேட்டு
சரி இன்னொரு வாட்டி மன்னிப்பு கேட்டு பார்க்கலாம்.
டேய்
இன்னொரு வாட்டி என்ன கெஞ்சி மூணு பொண்ணுங்க
ஆவா.
ஆ
போய் கேளு.
இன்னொரு வாட்டி கேட்டு பார்க்கலாம்.
அண்ணா, நான் ஏதோ தெரியும் அறியாத மத்தியில தெரியாத ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசியிருந்தா கூட என்ன மன்னிச்சுக்க. இருப்பினும் எப்படியாவது நீதான் நான் காப்பாத்தணும். அதாவது கந்தருடைய சிரத்தை நீதான் காப்பாற்ற வேண்டும் அண்ணா.
பாத்தியா கெஞ்சனா மிஞ்சனா இப்ப காலை பிடிக்கிறா.
அண்ணாங்கடா.
தங்கா
ஐயா கம்முனரு. அண்ணா
ஏய் பொம்பளை பேச நம்ப கூடாது.
What is your name?
நீ இங்கிருந்து புறப்படு.
What is your name? பேர் தெரியாதா?
இனிமே என்னுடைய நாட்டுல என் வீட்டு வாசப்படியில கால் வைக்க கூடாது.
பள்ளிக்கூடம் போறியா இல்லையா? ஆ,
இனிமே அண்ணன் தங்கச்சி இந்த உறவெல்லாம் போச்சு.
சொல்ல மாட்டியா?
காட்டுல திரியிற கந்தர நாய் பசங்களுக்கு, அந்த பாண்டவர்கள் அயோக்கிய பசங்க, திருட்டு பசங்களுக்கு பொண்ணு கொடுத்தேன்.
தெரியாதவனா?
அவனு என்ன செஞ்சாங்க?
அப்படி தான் சொல்லுவாங்களா?
மனைவியை வைத்து சூதாடி விட்டு இப்போது காடு வனத்திலே காய் கனிகளை புசித்து திங்கிறார்கள் அந்த பாண்டவர்கள்.
பேர் கூட சொல்ல மாட்டேன்.
அயோக்கிய பசங்க, திருட்டு பசங்க, கண்டவனுக்கு பிறந்த பசங்க பாண்டவர்.
ஐயோ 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 அம்மா, பாண்டவர்கள் கண்ணவனுக்கு பிறந்த பிள்ளைங்க.
ஐயோ அப்படியே பேசலாம்.
ஏண்டா இவளுக்கெல்லாம் இன்னும் நல்ல புருஷனா கட்டி வச்சிருந்தா இவ எங்கடா ஏறி நிப்பாவ?
இரு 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 இருங்க. உங்க புருஷன் வந்து தேவேந்திரன் பிறந்தானா? ஐயோ அப்பா சாமி,
ஐயோ அம்மா, ஏய் இவன் வாடிங்கிறான் நாட்டுக்குது.
எங்க திரியிற கண்டவனுக்கு பிறந்த பசங்க பாண்டவர்கள்.
இன்னும் வாடி போடுங்களா?
ஏய், எங்க அந்த காட்டுல திரியிற கந்தர நாய்களுக்கு இவ்வளவு பொண்ணு கொடுத்தது வேற.
தேவடியா யாரு வாயுதாரு கொத்தம் போதானமா?
ஐயோ அம்மா, இவன் என்னென்ன பேசுறான்? என்ன வாடிங்கிறான் போடிங்கிறான், என் புருஷன் மாதிரி கண்டவனுக்கு போறதுங்கிறான்.
மனைவி வைத்து சூதாடிய மடையர்கள் அந்த பாண்டவர்கள். இவ்வளவு நாளா பாண்டவர்கள் பாவம் பார்த்து அந்த திரௌபதிக்கு துயில் கொடுத்து காப்பாத்தினான். அவளால பாவம் அவதான் இவங்க இவங்க கூட சேர்ந்துட்டு காணுங்க
ஏ கருவாயா வாங்கி தின்னுவனே வலிச்சு நக்கணவனே, எப்ப என் புருஷமாரி பத்தி என் கேவலமா பேசுனானா?
முடிஞ்சு அடிச்சு அடிச்சு விட சொல்றேன், விடாது புடி
ஏண்டா பிச்சைக்காரனுக்கு ஒரு மாடா, பிச்சைக்காரனுக்கு ஒரு ஆளா, புடிச்சுக்கிறதுக்கு ஒரு மாடா, வலியத்தை போட்டுக்கும் வண்டியில வச்ச சாமான் வந்த மாதிரி நீ என் புருஷமாரி பத்தி பேசுறது நீ என்ன?
மாடு.
ஒரு தங்கச்சி இது வரைக்கும் மரியாதை நடத்துற வாடி போடின்னு சொல்ற அளவுக்கு நடந்துக்காத.
இங்க பாருமா, அதாவது ஆய ஆயனா அர்ஜுனா.
எப்ப என் புருஷமாரி பத்தி பேசுறியா?
அது என்ன கரடா?
அந்த
ஆமா
ஆ,
நீ
பாண்டவர்கள்
அது என்ன கரடா?
சரியானவனுக்கு ஆளா இருந்தா, ஒப்பமாளுக்கு பிறந்தவனா இருந்தா, மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, இங்க யாரு இங்க யாரா என் புருஷனா?
ஆ இருந்தா மிஸ் தான் போடுச்சு. ஆ ஆ ஆ
அந்த காட்டுல திரியிற கந்தர நாய்களை கட்டிட்டு இவளுக்கு இவ்வளவு திரும்பினா இன்னும் நல்லவனை பார்த்து கட்டி வச்சிருந்தா எங்கடா இருப்பா?
ஏய் ஜேசிபி குட்டியோட குழி நோண்டா, ஜேசிபி குட்டியா
கொண்டாடி சொல்றேன், வீட்டுக்கார வரைக்கும் டேடி வந்துருச்சு.
ஏய் யாரா இங்க பாரு,
குழி நோண்டி இவன் இங்க போய்க்கிறதா?
துரத்தி பண்ணலாம் அவரு.
உனக்கு சூடு சொரண மானைன்னு எத்தனா இருந்தா இவ்வளவு வார்த்தை பின்னாடி கேட்டா எந்த ஒரு பொம்பளையும் வீட்டுக்கு வாசப்படியில காலை எடுத்து வைக்க மாட்டான்.
ஏய் செத்தா சாவன புள்ள பத்தா தீட்டுல
புறப்படு.
ஆமா
நீ நீ என் சாவுக்கு நீ என் சாவுக்கு வராத கோடி துணி நான் வேற யாருன்னா வச்சு போட்டுக்கிறேன் போ.
இங்க யாரு என் புருஷனோட வரேன்,
எங்க
உன் முகத்தில் முழிக்க மாட்டேன்.
நீ என் முகத்துல முழிக்காத போ.
ஆபத்து மேல போட்டுருக்கியா?
எப்ப என் புருஷமாரி பத்தி கேவலம் பேசுனானா இதுக்கு மேல இவன் மூஞ்சில முழிக்க கூடாது.
ஆமா நடக்க
வரண்டா.
இவ்வளவு ஒரு கூத்தியாக்காரன்
வீட்டுக்கார தேடி
ஏய்
அவன் எத்தனை பொண்டாட்டி கட்டுறது? அவன் கூத்தியா கூத்தியாக்காரன்
அது போன காரணம் நீதானே.
பதினாறாயிரம் கோபி ஸ்திரீகளை வச்சுக்கிட்டு மாடாடு மக்கள் அடி வாங்கி ஏன் புருஷமாரி பத்தி பேசுறா?
இவ்வளவு இவன் கூத்தியாக்காரனை கட்டிட்டு இவ்வளவு இவ்வளவு திமிரா?
இல்ல ஏன் புருஷமாரி பத்தி பேசுற?
ஏய் ஏய் இவ்வளவு கழுத்து பிடிச்சி துரத்துறா போட்டோம்,
ஏன் புருஷமாரி பத்தி பேசுற?
துரத்துறா போட்டோம்.
மரியாதை கட்டு போயிரு.
ஏய், இனிமே வீட்டு பக்கம் வந்தா மரியாதை என் பொண்டாட்டி விட்டு தாடி கொடுங்க பாத்துக்க அவனை.
அது கல்லு வந்து ஓடி போயிரு.
இது என்னத்துக்கு இப்படி சிரிக்கிறீங்க?
கிளம்பி ஏரி வேலை தீர்த்து போற கேனு,
ஏய்
ஏரி வேலை தீர்த்து போற கேனு சாமி.
இவனை நம்பி வந்தா இவன் இவன் காப்பாத்தல.
ஆமா ஆஹா அடுத்து
இருந்தாலும் இவன் பண்ணி கொடுத்த சக்தி வீண் போயிடும்.
ஆமா ஆமா நடப்போம்.
அதனால என் மன்னவர் தேடி போகலாம். கணவன் இருக்கும் இடம் பொண்டாட்டிக்கு தெரியாது போயிருமா?
கண்டிப்பா தெரியுமா?
ஒடியா போலாம்.
புறப்படுப்போம்.